Salem Chennai எட்டு வழி சாலை இது தேவையில்லாத ஒரு திட்டம் என்று நான் பல முறை நான் இங்கே விளக்கி சொல்லியிருக்கின்றேன். நானும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்கின்றேன். அந்த வழக்கு இப்போது அதெல்லாம் வாதம் முடிந்திருக்கிறது. அடுத்த மாதம் தீர்ப்பை எதிர்பார்ப்போம். இந்த திட்டம் முதலில் பத்தாயிரம் கோடி, பிறகு ஏழாயிரம் கோடி என்று சொல்லி நாங்கள் மக்கள் பாதிக்கப்படாமல் நாங்கள் பார்த்து கொள்கின்றோம். இதெல்லாம் பொய்யான தகவல் எல்லாம் கொடுத்து அதை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. எட்டு வழிச்சாலை நிச்சயமாக தேவையில்லாத ஒன்று. இந்த நிதியை வேறு எதுக்காவது நம்ம பயன்படுத்தலாம். இன்னொன்று சொல்ல போனால், இப்போ சென்னைக்கும் கன்னியாகுமரிக்கும் புதிதாக அங்கே நீங்கள் எட்டு வழிச்சாலை போடுங்க, அங்கே தேவையானது. சேலத்திற்கும் சென்னைக்கும் இதற்கு முன்பே மூன்று தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிறது. நான்காவது தேசிய நெடுஞ்சாலை அவசியமற்றது. அது மட்டும் இல்லை, சேலத்திலிருந்து வாணியம்பாடி வரை ஒன் செவன்டி நைன் ஏ என்று தேசிய நெடுஞ்சாலை அறிவித்திருக்கின்றார்கள். அதை உடனடியாக போடுங்கள். அது என் தொகுதி வழியாக தான் வருது, அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் தான் வருது. அவ்வளோ பழுதடைஞ்சிருக்குது, பெரிய பெரிய ஒரு குழி குண்டும் குழியுமா இருக்குது. அது தேசிய நெடுஞ்சாலை. அதை போட்டுட்டா சேலத்திற்கும் சென்னைக்கும் நான்கு மணி நேரத்தில் போகலாம். இந்த எட்டு வழிச்சாலை, இவங்க சொல்கிற எட்டு வழிச்சாலையில் போட்டால் ஐந்து மணி நேரம் ஆகும் சேலத்திற்கும் சென்னைக்கும். வடப்பை வரைக்கும் தான் அது. அதனால் இது எந்த ஒரு பயனும் இருக்காது. எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் பயன், மற்ற மக்களுக்கெல்லாம் பயன் வராத ஒரு திட்டம் இது. இதை உடனடியாக இதை நிறுத்த வேண்டும். இந்த திட்டம் தேவையில்லாத ஒன்று. அதாவது இப்போ என்னென்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஊடகங்கள் அதில் பாமக இவங்கக்கிட்ட பேசி முடிச்சிருச்சு, இவ்வளோ சீட்டு முடிஞ்சிருச்சு. அந்த ஊடகங்களுக்கு எதிர் ஊடகம் இருக்குது. ஏன்னா இப்போது பெரு பெரும் சில ஊடகங்கள் வந்து ஆளுங்கட்சியை சார்ந்த ஊடகம், சில ஊடகங்கள் எதிர்கட்சியை சார்ந்த ஊடகம், சில ஊடகங்கள் வந்து எங்களை சார்ந்த பொதுவான எங்கள் எங்களை மாதிரி இருக்கிற நல்ல கட்சியை சார்ந்த ஊடகங்கள் கொஞ்சம் அதுதான் இருக்குது. அது அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதுதான் நீங்களே சொன்னாங்க.
இது யதார்த்தமாக நான் சொல்கிறேன், அது நீங்களே ஏற்றுப்பீங்க, உங்கள் மனசாட்சி ஏற்றுக்கும், வெளிப்படையாக ஏற்றுக்க மாட்டேன், உங்கள் மனசாட்சி ஏற்றுக்கும். ஸோ அப்போது இவங்களை சார்ந்த ஊடகம் வந்து அவங்க எல்லாம் ஒன்றா சேரக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு அதை மாதிரி ஒரு சூழல்.
இவங்களை சார்ந்த இடமும் அவங்க கூட யாரும் சேரக்கூடாது அப்படி பண்ணுறாங்க. இன்னும் சில ஊடகங்கள் இவங்க அப்படி போகக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு குழப்பம் ஏற்படுத்தி அதில் வந்து எங்களையும் இழுக்கிறாங்க. அதில் எங்களை மட்டும் இழுக்கல, எங்களையும் இழுக்கிறாங்க. இழுத்துட்டு இவங்க அப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க எல்லாம் போட்டு தவறான செய்திகளை பரப்பி குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரே நோக்கத்தில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி யாரிடம் பேசவில்லை. எங்களுடைய நிலைப்பாடு தேர்தல் அறிவித்த பிறகு எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்துவோம். அதனால் இவ்வளோ காலமாக எந்த செய்தி வந்தாலும் அது தவறான செய்தி. இது போன்ற தவறான செய்திகளை பரப்பாதீர்கள் என்று ஊடக நண்பர்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன உறுதிமொழி எடுத்துக்க போறீங்க சார்?
உறுதிமொழியா, தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், தீய சக்திகளை அழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும், விவசாயிகளை காப்பாற்றி முன் முன்னேற்ற வேண்டும், விவசாயிகளையும் விவசாயத்தையும்.